வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, மட்டற்ற சந்தோஷம். அந்த வகையில் இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. பிப்ரவரி மாதத்தில் இவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் என்னென்ன, எப்படிப்பட்ட மாற்றங்களை எதிர்கொள்ள இருக்காங்க, உடல் நலம் சார்ந்து இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொல்லி இந்த நேரத்தில் இந்த காலத்தில் இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கணிப்புகளை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை உங்கள் கண்ணில் இந்த நேரத்தில் தெரியப்படுத்திய காட்டிய இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையும் நான் மிக தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன், இறைவனுடைய அருளும் நல்ல எதிர்காலத்தை கொண்டவர்கள், இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியிலான வேலை செய்ய வந்த ஈர்ப்பு விதி அவர்களிடம் இருக்க அந்த வைப்ரேஷன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே எந்தெந்த நேரத்தில் என்னென்ன நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு அவர்கள் கண்களில் காதுகளில் கேட்கணுமோ, கண்களில் புலப்படணுமோ, அது கரெக்டான நேரத்தில் அவங்களை கொண்டு வந்து சேர்த்துரும் இந்த பிரபஞ்சம். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாவே முடிவு பண்ணிக்கோங்க, பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்குது. நீங்கள் நல்லதை ஈர்ப்பதற்கான மனிதர்கள், நல்லதை தேடும் மனிதர்கள். அப்போது முழுமையாக பார்த்துட்டு அந்த நல்லதை அடைங்க. எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனிதர்களால் இன்றைக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ, அதே போல தான் நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி யார் வீட்டில் இல்லை, எல்லார் வீடுகளிலும் நம் பதிவுகள் பார்த்த அனைவரது வீடுகளிலும் பூஜை அறையில் இன்றைக்கி நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி தான் இருக்குது. இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன். நல்ல அதிர்வலைகள் நல்ல மனிதனை நிச்சயம் வந்தடையும், அதை எவராலையுமே தடுக்க முடியாது. ஒரு வாட்டி வாங்கி பாருங்கன்னு தான் சொன்னேன். இன்றைக்கி எல்லா நபர்களும் தீர தீர காலியாக காலியாக அதிகமாக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இதை தான் நான் உண்மையிலுமே நம்புகிறேன். அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களை கனெக்ட் ஆயிருச்சு, நீங்கள் நல்லதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. வேலையில் நல்ல மாற்றம் இல்லை, தொழிலில் மாற்றம் இல்லை, வருமானம் அந்த அளவுக்கு இல்லை, வீட்டில் சண்டை பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் என்னென்ன காரணத்தை சொல்லி வாங்கினாங்களோ இன்றைக்கி அவர்கள் வாய் மூலமாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல மாற்றத்தை உணர்றதுன்னு சொல்லும்போது இதை விட ஒரு ஆன்மீக பொருள் தரக்கூடியவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. நல்லதை நினச்சி கொடுத்தோம், அந்த நல்லது இன்றைக்கி அங்கங்கே அரங்கேற்றம் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three இந்த நம்பருக்கு நைன் செவன் நைன் சிக்ஸ் seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வெட்டி வேர் மாலையும் குறைந்த விலையில் பவர்ஃபுல்லாக தரோம். அதே போல் கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, ஐயா எந்த ஆன்மீக பொருள் கொடுத்தாலும் நம்ம சேனல் மூலமாக தரனாவே அது ரொம்ப நல்ல அதிர்வலைகளை கொண்டதாக தான் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி வாங்கினவங்க எல்லாமே தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்க, இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவுகள் என்னன்றதை பார்ப்போம். மிதுன ராசிக்கார நண்பர்களே, இடம் மாற்றத்திற்காக தயாராகிட்டு இருக்கீங்க.
க கரெக்டாக நான் சொன்னேன்னா முதல் வார்த்தையே ஆமாம். வேலையோ அல்லது வீடு சார்ந்தோ ஊர் விட்டு ஊர் போகிறதுக்கான, இடம் விட்டு இடம் பெயர்வதற்கான, கம்பெனி விட்டு கம்பெனி மாறணும், வீடு விட்டு வீடு மாறணுன்ற மாதிரி இந்த இடம் மாற்றம் அப்படின்றது இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரனுடைய வாழ்க்கையில் அரங்கேற்றம் ஆயிட்டு இருக்கு. இப்போ தான் நீங்கள் கவனிக்க வேண்டிய நேரம், இப்போ தான் நீங்கள் யோசிக்க வேண்டிய நேரம். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. நீங்கள் மற்றவங்க சொல்லுவாங்க வாழ்க்கையில் பட்டு தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு என்னென்னா, இவர்கள் பட்டு தெரிஞ்சுக்கலாம் நேரமே இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரருடைய ஜாதகங்கள்லாம் நிறைய பேர் பார்க்குறப்ப அவங்க சொன்னாலாம் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த காலம் கடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வாழ்க்கைக்கான அந்த ஞானமே இவர்களுக்கு பிறக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசெல்லாம் தாண்டப்ப தான் அவங்களுக்கு தெரியுது, ஓ நம்ம இப்படி தான் இருந்திருக்கணும், நம்ம இந்த மாதிரி இருந்துட்டோம், இவ்வளோ நேரத்தை வீணாக்கிட்டோம், இந்த இடத்துல இந்த விஷயத்தை தேவை தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் நம்ம இன்வால்வ் ஆகிட்டோம், இவங்க கூட தேவையில்லாமல் நம்ம சேர்ந்துட்டோம், இதையெல்லாம் நம்ம விலக்கி இருக்கணும், இந்த இடத்துல இருந்து நம்ம நகர்ந்துருக்கணும் அப்படின்னு பல உண்மைகள் அவர்களுக்கு அதுதான் தெரிய வருது. இந்த பதிவை பார்ப்பவர்கள் மிதுனராசிக்காரங்க முப்பது முப்பது வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா, முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா, தயவு செஞ்சு உங்கள் வாழ்வில் உங்களை சுற்றி உள்ள நிகழ்வுகளை ஆராய்ஞ்சு பாருங்கள். விளையாட்டுக்கு நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் அலட்சியப்படுத்திட்டு போகிறவங்களுக்கு காலங்கள் கடந்ததுக்கப்புறம் அதற்கான விளைவுகள் என்னன்னு பார்த்துட்டு திரும்ப நம்ம பதிவை பார்க்க வருவாங்க. அலட்சியப்படுத்தாமல் கேட்குறவங்க வருமுன் காத்து கொள்வார்கள், தன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்வார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் தயவு செஞ்சு அலட்சியமாக இருந்துடாதீங்க. தேவையற்ற நபர்களோட கை கோர்த்து விடாதீர்கள். சொந்தக்காரனாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும். ஏன்னா உங்களை தான் பயன்படுத்திக்க பார்த்துக்கிறாங்க எல்லாருமே. கடைசியாக நீங்கள் தான் அங்கே தோற்று போய் ஓரமாக நிற்கிறீங்க. மற்றவங்களாம் உங்களை பயன்படுத்திட்டு உங்களை ஏறி மிதிச்சுட்டு போயிடுறாங்க. இதுக்கு நீங்கள் இடமே தராதீங்க. ஏன்னா நீங்கள் அவங்களால இப்படி ஆயிடுச்சு, இவங்களால இப்படி ஆயிடுச்சு, இவங்க தான் என்னை ஏமாற்றிட்டாங்க, இல்லைன்னா நல்லா வந்திருப்பேன். நீங்கள் மற்றவங்க யார் மேலே நீங்கள் சாக்கு போக்கு சொல்லி இங்கே ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாரும் அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. இங்கே முதல் தவறே நம்ம மேலே தான். நீங்கள் ஏமாறுகிறீர்கள் என்றால் அந்த ஏமாற்றத்திற்கு இடம் கொடுத்தவர்கள் நீங்கள் தான். சரிங்களா? அந்த விஷயத்தை நடக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது நீங்கள் தான். அப்போ மிதுன ஏன் இதெல்லாம் நான் இந்த நேரத்தில் என்னங்க சம்மந்தம் இல்லாமல் இதெல்லாமல் சொல்லிட்டுக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடமாற்றம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இடமாற்றத்தில் நீங்கள் நிறைய மாற்றத்தை பார்ப்பீர்கள். அந்த மாற்றத்தில் நீங்கள் தேவையற்ற நபர்களுடைய சில விஷயங்களும் இதுக்குள்ளே வரும். தேவையற்ற நபர்களுடைய சில சவகாசங்களும் இந்த நேரத்தில் வரும். திரும்பவும் நீங்கள் ஃபஸ்ட்டு நடந்த தவறே திரும்ப உங்கள் லைஃப்பில் நடந்துடக்கூடாது. அதனால தான் நான் இந்த விஷயத்தில் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் மிதுனராசிக்காரர்கள் பேசக்கூடிய நபர்கள், பழகக்கூடிய நபர்கள் தயவு செஞ்சு தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் பேசியோ அவங்க கூடிய அவங்க கூட வெளியே சுற்றியோ நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிடாதீங்க.
இங்கே நிறைய நபர்களுக்கு தன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான அந்த விஷயம் அடையலே அடையலேன்னு புலம்புறதை தான் புலம்புறத புலம்புறதை மட்டும்தான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த நிலையை அடைவதற்கு நம்மிடம் நம்மை முதல்ல எப்படி தயார் பண்ணிக்கிறோன்றதை அவங்க யோசிக்கிறதே கிடையாது. எடுத்தெடுப்புக்கு என்ன சொல்லிடுறாங்க, எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது, எதுவுமே சரியாக வரும். இதெல்லாம் மிதுன ராசிக்காரங்க ஒரு காலத்தில் சொல்லிட்டு தான் இருந்திருக்கீங்க. இப்போ கூட சில நபர்கள் மிதுன ராசிக்காரங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க, எனக்கு எதுவுமே சரி வராது, எனக்கு எதை தொட்டாலும் ஃபெயிலியர் தான், தடங்கள், தாமதம், வாழ்க்கையை ஒரு விஷயத்த பண்ண போகும்போதே எனக்கு தெரியும் எனக்கு மட்டும் அது உருப்படியாக ஆகாதுன்னு. இப்படி பேசக்கூடிய நபர்களாக மிதுன ராசிக்காரங்க இருந்தால் அது இந்த பேச்சு தான் உங்களுக்கு முதல் எதிரி. இந்த கிரகநிலைகள் தற்பொழுது உங்களுக்கு இடநிலை மா இட மாற்றத்தை கொடுத்தாலும், வேலைக்கான மாற்றத்தை கொடுத்தாலும், சில நபர்களுடைய அந்த சில நபர்களை நீங்கள் தேடி செல்லக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்பவுமே மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் மனிதனாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் நமக்கான விதிமுறைகளிலிருந்து மாறக்கூடாது. நமக்கான கேரக்டரில் நல்ல ஒரு கேரக்டர்லேருந்து நீங்கள் சேஞ்ச் ஆகக்கூடாது. காலம் மாறிட்டு இருக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் மாறிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நல்லதை அடைய வேண்டும் என்றால் உங்கள் விதிப்படி நியாயப்படி சரியான பாதையில் மாறாமல் பயணிக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் இன்னைக்கு இந்த அதிகமாக சுற்றிட்டு இருக்காங்க இப்போ மிதுன ராசிக்காரங்க. இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு தெரியும், வண்டி வாகனங்களில் இப்போ அதிக ட்ராவல் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற நேரமாக இப்போ இது இருந்துகிட்ருக்கு. அதனால் சொல்கிறேன், எங்கே போனாலும் நிதானமாக பொறுமையாக போங்க. ஏன்னா அந்த வேலை சம்மந்தமாக, வருமானம் சம்மந்தமாக, திருமணமானவங்களாக இருந்தால் தன் தன் வாழ்க்கை துணையின் வேலை சம்மந்தமாக, அவர்களுடைய சில விஷயங்கள், அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் வரக்கூடிய சண்டை பிரச்சனை, இப்படி எதையாவது ஒன்று மனசில் போட்டு போட்டு குழப்பி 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 பிரயாணங்களும் இந்த பயணங்கள் செய்யும் போதும் ஒரு நிலையில் மனசே இல்லை, அதையும் இதையும் அதையும் இதையும் நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. தயவு செஞ்சு ட்ராவல் பண்ணும்போது அதில் கவனத்தை செலுத்துங்க. அதே போல் கூட பிறந்த நபர்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பாருங்கள், மிதுனராசிக்காரங்களுக்கு சகோதர சகோதரிகள்லாம் இருந்தால் இவங்க நினைக்கிற அளவுக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இவங்க கூட எல்லாம் இருக்கவே மாட்டாங்க. இதில் மிதுனராசிக்காரர்களும் சில விஷயத்தை மாற்றிக்கணும். ஏன்னா மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒன்று சுய புத்தி இருக்கணும், இல்லைன்னா சொல் புத்தி அது சரியான நபர்களிடமிருந்து கிடைச்சிட்டா சந்தோஷம், இல்லைன்னா அங்கேயும் பிரச்சனை. மேக்சிமம் சுய புத்தி இருந்தால் நல்லது மிதுன ராசிக்காரர்களுக்கு. மற்றவங்க சொல்லி தான் ஒன்று நான் புரிஞ்சுக்குவேன், மற்றவங்க ஒரு விஷயம் நடந்து தான் நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னா அவர்கள் தான் மிதுன ராசிக்காரங்களை நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் நல்லா உங்கள் லைஃப்பை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். பல விஷயங்களில் பட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ ஆமாம் இது பண்ணியிருக்கக்கூடாது, இவங்ககிட்ட இதெல்லாம் பேசியிருக்கக்கூடாது, இவங்களை நம்பியிருக்கக்கூடாதுன்னு. ஆகவே தான் மனிதனை க படிக்க கற்றுக்கொள்ளுங்கள் மிதுன ராசிக்கார நண்பர்களே. நான் பல பதிவுகளை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். மனிதனை நீங்கள் கணிக்க கற்றுக்கோங்க. எதுக்காக பேசுகிறாங்க, என்ன தேவைக்காக பேசுகிறாங்க அப்படின்றது எல்லாமே. குடும்பத்தினருடன் திடீர் பயணங்கள் உருவாகும். வழிபாடு ரீதியாக, பரிகாரங்கள் ரீதியாக உங்களுடைய குடும்பத்தினரோடு சேர்ந்து கோவில்களுக்கோ இது போன்ற சில இடங்களுக்கு நீங்கள் குடும்பத்தோட பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். நிதானத்தை இந்த நேரத்தில் கடைபிடிக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்தணும். வார்த்தைகளை சிதற விட்டுறாதீங்க. மிதுன ராசிக்காரர்களை யார் யாரெல்லாம் கட்டுப்பாடற்ற பேச்சை பேசுகிறார்களோ அவர்கள் தொடர்ந்து தடுமாறி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து முன்னேற்றம் இல்லாமல் சரிஞ்சிட்டு இருக்காங்க. பேச்சில் கவனம் தேவை என்றைக்குமே. அதே போல் நெகட்டிவான நபர்களோட பேசுறதை தவிர்த்துருங்க. மிதுன ராசிக்கார நண்பர்களே, இதை நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு எதிரியே இந்த நெகட்டிவாக பேசுகிறவங்க தான். ஆனால் உங்ககிட்ட குழு குழுன்னு பேசுவாங்க, இனிக்க இனிக்க பேசுவாங்க. ஆனால் நெகட்டிவான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்துவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அது நடக்காது, இது நடக்காது, அவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு, இவங்களுக்கு இப்படி. உலகத்தில் நடந்த நல்ல விஷயத்தெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது. எங்கே என்ன அபசம்பா அசம்பாவிதம் நடக்கோ, எங்கே எங்கே நெகட்டிவான விஷயம் இருக்கோ அதையே தான் தோண்டி தோண்டி அதையே தான் பேசிட்டு இருப்பாங்க. அதை பற்றின சிந்தனையை தான் உங்ககிட்ட கொண்டு வருவாங்க. அதை பற்றியே தான் யோசிக்க வைப்பாங்க. இதனால் மனதில் தேவையற்ற குழப்பங்கள், பயங்கள்னு எதையா ஒன்று உருவாக்கி விட்டுட்டே இருப்பாங்க. நான் பெரும்பாலும் அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த எதிரியே வந்து இந்த நெ நெகட்டிவாக பேசுகிறவன் தான். அவனுக்கு யாராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க, கூட பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஏன்னா சொல்லியும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவங்களும் திருந்த மாட்டாங்க, நம்மளையும் பண்ண விட மாட்டாங்க. எதையா ஒன்றை சொல்லி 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 நல்லதை உங்கள் பக்கம் நெருங்க விடாமல் அதை அப்படியே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி உங்களை போக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சரி சரிங்களா? அதே போல் உங்களை பற்றி தவறாக பேசும் நபர்களிடம் நபர்களை தள்ளி வைப்பது நல்லது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க இந்த வெச்சு வேண்டி பார்த்து, ஐயோ இவங்கக்கிட்ட எப்படா நம்ம பேசுறது, ஐயோ இவங்கக்கிட்ட நம்ம எப்படா சொல்கிறது, ஐயோ நம்ம வந்து அமைதியாக இருக்கணும், நம்ம தேவையில்லாமல் எதுவும் எங்கே பேசணுமோ அங்கே நீங்கள் பேசணும். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது தான். ஆனால் அமைதி எங்கே தேவையோ அங்கு தேவை, எங்கே பேச வேண்டுமோ அங்கே நிச்சயம் பேச வேண்டும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் இந்த உங்களை பற்றியே பின்னாடி பேசுகிறாங்க பாருங்கள், பின்னாடி உங்கள் முன்னாடி நல்லா அது உங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது, அது உங்களுக்கு தெரியாமலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு யார் உங்கள் முன்னாடி என்ன பேசுகிறாங்க, அந்தாட்ட போய் என்ன பேசுகிறாங்கன்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த நபர்கள் யார் யாருன்னு அதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் இல்லை. அப்போது அந்த நபர்களை நீங்கள் தள்ளி வச்சுக்கிடுங்க, அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. துஷ்டனை கண்டா தூர விலகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அதே போல் சட்டத்திற்கு புறம்பான நபர்களோட பழகவே பழகாதீங்க இந்த நேரத்தில். சரிங்களா? எந்த விஷயத்தையும் நியாயமற்ற ஒரு மனிதன் பேசிக்கிறான் அப்படின்னா, நியாயமே இல்லாமல் மனசாட்சி இல்லாமல் ஒருத்தன் நடந்துக்கிறான்னா அவனுடைய ஒரு துளி சவகாசம் கூட உங்ககிட்ட இருக்கக்கூடாது. சரிங்களா? பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய நேரம், தேவையில்லாமல் யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாத ஒரு நேரம். எப்போவுமே அப்படி பேசாதீங்க. சரிங்களா? அதே போல் இந்த என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்குக்கான விஷயங்களுக்கு இரவு நேரங்களில் பயணிப்பதை தவிர்த்து விடுங்கள். மிதுன ராசிக்கார நண்பர்களே, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு என்ஜாய்மெண்ட்டு, இங்கே வந்து இங்கே ஒரு பார்ட்டி நடக்குது, இந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அங்கே போய் நாங்கள் ஜாலியாக ஆட போகிறோம், அப்படி போகிறோம், இப்படி போகிறோன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் இரவு நேரங்களில் அன்டைமில் நடு நடு நடுநிசி நேரத்தில், அந்த ந நடுசாம நேரத்திலலாம் எங்கேயும் போகாதீங்க. ப அந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ராவலை தவிர்த்துட்டு நீங்கள் பகல் நேரங்களில் அந்த ட்ராவலை மேற்கொள்ளுங்க. சரிங்களா? இல்லைன்னா தேவையில்லாத கெட்ட பேர் வந்து சேரும், தேவையில்லாத உங்களுக்கு சில மன உளைச்சல் உண்டாகும். சரிங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேன், மற்றவர்கள் மற்றவர்களை நம்பக்கூடிய சூழல் ஏற்படும். சரிங்களா? ஆனால் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் மிதுனராசிக்காரர்களுக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு யோக பலத்தை கொடுக்கும். மன தெளிவு உங்களுக்கு உண்டாகும். தெளிவான பாதையை நோக்கி உங்களை பயணிக்க வைக்கும். உங்களுக்கான பெரும்பாலும் மிதுனராசிக்காரங்க அந்த இறை வழிபாடு, ஆன்மீகம், இது எல்லாமே நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். நீங்கள் கோயிலே கதின்னு போய் நீங்கள் உட்காந்துட்டு அங்கேயே நீங்கள் கடந்தாலும் என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். இறைவனே நேரில் இறங்கி வந்தாலும் என்ன சொல்வார்னா, நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்து விட்டீர்கள், உங்களை படைச்சாச்சு, இனி உங்கள் கையில் கொடுத்தாச்சு, ஒரு க ஒரு களிமண்ணை உங்கள் கையில் கொடுத்துருக்கோம், அதை எப்படி ஒவ்வொருத்தரும் வடிவமைக்க போகிறீங்க, என்னென்ன சிந்தனைகள் வச்சு அந்த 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 களிமண்ணை நீங்கள் ஒரு உருவமாக மாற்ற போகிறீங்க அப்படின்றது தான் இங்கே கடவுள் பார்க்க போகிறார். அதுதான் இங்கே தேவை. அங்கே மற்றவன் வந்து நடுவில் உங்கள் பக்கத்தில் உட்காந்து சொல்லி இல்லை இப்படி பண்ணு அப்படி பண்ணு, இல்லை இதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணு, எதையுமே மைண்டு, இது உங்களுக்கான வாழ்க்கை கடவுள் கொடுத்துருக்கு, இதை எப்படி வடிவமைக்கணுன்ற அந்த உரிமை உங்ககிட்ட தான் இருக்குது. அதை யார் கையிலையும் தூக்கி கொடுத்துறாதீங்க. மன நிம்மதியுடன் இருக்க வேண்டும் மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா கடந்த பல வருடங்களாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வயிறு தொடர்பான பிரச்சனை, கிட்னியில் கல், செரிமான பிரச்சனை, அது ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரி செலவு. இது மிதுன ராசிக்காரங்க போகிறா, உங்களுக்கு உடம்பு சரி, எனக்கெல்லாம் உடம்பு நல்லா தாங்க இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் அடிக்கடி இந்த மருத்துவ செலவு, ஏதாவது ஒரு மருத்துவ செலவு மருத்துவ செலவுன்னு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ யாரோ ஒருத்தருக்கு அடிக்கடி அடிக்கடி இந்த ஆஸ்பத்திரி ஏறி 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 இறங்குற இந்த சூழ்நிலைகளை இப்போ மிதுனராசிக்காரங்க கட கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் எங்கேயுமே என்றைக்குமே மிதுனராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆயிரம் இடம் போகலாம் வரலாம், ஆயிரம் நபர்களை பார்க்கலாம் பேசலாம் பழகலாம். ஆனால் எல்லார் சொல்கிறதையும் நம்பி நம்பி ஒவ்வொரு வாழ்க்கை வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றி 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 ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காதீங்க. இன்றைக்கி ஒருத்தரை பார்ப்பீங்க, அவங்க சொல்லுவாங்க இந்த விஷயத்த பண்ணால் உங்கள் லைஃப்பில் நல்லாயிருக்கும், நீங்கள் சாப்பிடுங்க, இந்த விஷயத்த சாப்பிடுங்க, இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பண்ணுவீங்க. அடுத்த ஒரு நாள் ரெண்டு நாள் இன்னொருத்தரை பார்த்து அதை ஏங்க பண்ணுறீங்க, இது பண்ணுங்க இன்னும் நல்லா இருக்கும்பாங்க. அப்போ அதை பண்ணுவீங்க. இப்படி என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொருத்தர் வந்து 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 உங்கள் ரூட்டை மாற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க.
நீங்கள் பயணிக்க வேண்டிய ரூட்டை மாற்றி விட்டுட்டே இருக்காங்க. இந்த பக்கம் போகிறீங்க, அந்த பக்கம் போகிறீங்க, இந்த பக்கம் கடைசியாக என்ன பண்ணிடுறீங்க மிதுன ராசிக்காரங்க? ஒரு இடத்துல போய் நின்று நம்ம இங்கே முதல்ல எதுக்கு வந்தோம், எது என்ன எதுக்காக வந்தோம், என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன அங்கேயும் இங்கே அங்கங்க யார் யாரோ பேச்சு கேட்டு கடைசியாக எங்கேயோ முட்டு சந்தில் வந்து நின்ட்டமேன்ற சூழ்நிலைக்கும் மனநிலைக்கும் இங்கே நிறைய பேர் வந்துடுறாங்க. அது இங்கே நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவான மனசிந்தனை இருக்கணும். எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் மனதிற்கு முழு திருப்தியை தரக்கூடிய முடிவுகளாக இருக்கும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் நீங்கள் எடுத்துகிட்டு அவன் என்ன உங்கள் லைஃப்பில் நீங்கள் நினச்சது மற்றவங்க சொல்லி நீங்கள் பண்ணி நடக்கலினாலும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க நான் தான் அப்பயே சொன்னேன்ட்டு போயிடுவாங்க. இங்கே தடுமாறி நிற்கிறது நீங்கள் தான். அப்போ அங்கே தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவையற்ற நெகட்டிவான நபர்களிடமிருந்து விலகி இருங்க. அவங்கள பற்றின விஷயங்கள் உங்கள் காதுக்கே வந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் பேசினாலும் அதிலேயே மூழ்கி போயிடாதீங்க, அதுலேருந்து வெளியே வந்துருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்குது. மாற்றம் நிச்சயம் இருக்குது. அந்த மாற்றத்தை நீங்கள் எப்படி சிறப்பான ஒரு முன்னேற்றமாக மாற்றிக்க போறீங்கன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் இப்போ இது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கும், ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். எங்கேயுமே மிதுன ராசிக்காரங்க ஸ்டாண்டபிளாக ஒரு இடத்துல நிற்கிறாங்கன்னா முன்னேறி முன்னேறிடுவாங்க. ஒரு வேலைக்கே போனாலும் அடிக்கடி அடிக்கடி இந்த ராசிக்காரங்க வேலை மாற்றம்னு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த வேலை பிடிக்கல எனக்கு அந்த வேலை போகிறேன், அந்த வேலையில் ஏதோ ஒரு குறை நான் இங்கே போகிறேன் இங்கே போகிறேன், ஒரு மன திருப்தியே இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க வருமானத்தில் வேலையிலன்னு. இந்த பக்கம் நாட்களும் வயதும் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. குறிப்பிட்ட வருடங்கள் கழித்து திரும்பி பார்த்தா நேரமும் காலமும் தான் வேகமாக ஓடி இருக்குமே ஒழிய நம்ம எங்கேயுமே ஓடாமல் நின்றுட்டு இருக்கிறோமே, நம்மளை தாண்டி எல்லாம் கடந்து போயிட்டாங்களே அப்படின்ற மனநிலைக்கு வந்துடுறாங்க அந்த மிதுன ராசிக்காரங்க. அதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. நேரத்தையும் காலத்தையும் தேவையற்ற நபருக்காக தயவு செஞ்சு வீணடிச்சிடாதீங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்திடும், மனக்கவலையை ஏற்படுத்திடும். சரிங்களா? துர்க்கையம்மன் வழிபாடை தவறாமல் மேற்கொள்ளுங்க. பெரியவர்களினுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய நேரம். இந்த ஆன்மீகம் ரீதியான பயணங்கள் குடும்பத்தோடு செல்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கும் இங்கே வாய்ப்புகள் இருக்குது. எது நடந்தாலும் நிதானத்துடன் பொறுமையோடு எதிர்கொள்ளுங்க. அவசர முடிவுகளை எடுக்காதீங்க. அதே போல் யார் வந்து பேசினாலும் கவனமாக இருங்க. தேவையற்ற பேச்சுக்களை கேட்டு தேவையற்ற விஷயங்களை அதிக நம்பிக்கையை கொடுத்து அங்கே எந்த ஏமாற்றத்தையும் பாத்திராதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், மற்றவங்க மேலே எந்த குறையும் சொல்லாதீங்க. மிதுனராசிக்கார நண்பர்களே, நீங்கள் உங்கள் மேல் குறை சொல்லிக்கோங்க. நாம் ஏன் இதுக்கு இடம் கொடுத்தோம், நம்ம எதுக்கு அந்த இடத்துக்கு போனோம், நம்ம ஏன் அதை பண்ணியிருக்கணும், நம்ம ஏன் இதை பேசியிருக்கணும் அப்படின்னு உங்கள் மேலே நீங்கள் குறைகளை சொல்லி அதை சரி செய்த சரி செய்து கொள்ள முயற்சிகளை எடுப்பீர்களே ஆனால் இந்த பிரபஞ்சம் உங்களை நல்ல ஒரு இடத்திற்கு கொண்டு உங்களை கூட்டிகிட்டு போகும். நல்ல நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி அனுப்பும். அதை நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பீர்கள். ஒவ்வொரு நல்லதும் உங்கள் லைஃப்பில் வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இதை நான் விளையாட்டுக்கு சொல்ல, உங்களுக்கு கெட்ட பேரை ஒருத்தர் உருவாக்குறாங்கனாலும் அது கடவுள் பார்த்துக்கிட்டோம். அது இந்த நேரமும் காலமும் யாருக்காக யார் வந்து உங்களுக்கு எதிராக பேசினாலோ, உங்களுக்கு கெட்டதை பண்ணணும்னு நினச்சாலோ, கெட்ட பேரை உருவாக்குனாலோ, உங்களை பற்றி தேவையில்லாமல் பேசினாலோ, உங்கள் மனசை கஷ்டப்படுத்தினாலோ, அவமானப்படுத்தினாலோ, என்ன பண்ணாலும் அவர்களை பழி வாங்கணும், அடிக்கணும், திட்டணும்னு எதையுமே நினச்சிடாதீங்க. இங்கே மனிதனுடைய சக்தி தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சக்தி. அப்படியே அந்த விஷயத்தை நேரம் காலத்திடம் ஒப்படைத்து விடுங்க. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்து அடுத்த நிலைக்கு செல்வதற்கான டைமை மட்டும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எதிராக உங்களுக்கு கெட்டது நினைத்து நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைத்தவர்களுக்கு இந்த இறைவனும் பிரபஞ்சமும் கர்மாவும் பல மடங்கு வட்டியும் முதலும் போட்டு சரியான ஒரு பதிலடியை அவங்களுக்கு கொடுத்துரும். அப்போ தான் அவங்களுக்கு தெரியும், ஆஹா இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கக்கூடாது, இதெல்லாம் பேசிக்கூடாது, இவங்களுக்கு கெட்டதை நினச்சிருக்கக்கூடாதுன்னு. ஆகவே மிதுன ராசிக்கார நண்பர்களே, நீங்களும் யாருக்கும் எந்த கெட்டதும் நினைக்காதீங்க. மற்றவங்க உங்களுக்கு கெட்டது நினைச்சாலும் அதை காலத்திடம் ஒப்படைத்து விட்டு நீங்கள் ஜாக்கிரதையாக அவங்ககிட்ட இருந்து விலகி நல்லதை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. ஆகவே இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இறைவனுடைய அருளால் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியால் இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.